Hi friends, welcome to Sumithra's kitchen family. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா பாதாம் மில்க் ஷேக் பண்ணலாம். பாதாம் பிசினி பாதாம் பிசினி அப்புறம் பசும்பால் எடுத்திருக்கேன். அப்புறம் சப்ஜா சீட்ஸ். அதை எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் பால் எடுத்திருக்கேன். பசும்பால் தான் எடுத்திருக்கேன் நான். அது கூட நாட்டு சக்கரை ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பால் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நாட்டு சக்கரை போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் சர்க்கரை ஆட் பண்ணுறதை விட நாட்டு சக்கரை போட்டு குடிச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். பாதாம் பிசினி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் எடுத்து பாலை காய்ச்சிட்டு அதில் போட்டு குடிக்கலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் சில் பண்ணி வச்சுட்டு அதிலே மிக்ஸ் பண்ணி குடித்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்கன்னா வயிறு புண்ணெல்லாம் ஆறும். அப்புறம் ஹீட்டு ஹீட் பாடின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது நல்லா செட் ஆகும் வெயில் காலத்துக்கு. நான் நிறைய முறை இதை குடிப்பேன். உடம்பு ஒரு சம்டைம்ஸ் உடம்பு ஏறும்னு சொல்லுவாங்க நிறைய பேர் பாதாம் பிசினி. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வயிற்று புண்ணுக்கு நல்லது, ரொம்ப நல்லது பாதாம் பிசினி. உடல் சூட்டை குறைக்கும். நான் அதை அடிக்கடிக்கு எடுத்துப்பேன். ஜூஸ்லேயும் எல்லாத்தையும் போட்டுப்பேன். பாதாம் பிசினியும் போடுவேன். சப்ஜா சீட்ஸ் விதை போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, இல்லை பாதாம் பிசினி மட்டும் போடுங்க. இதே ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும். Thanks for your வாட்சிங். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.